வணக்கம் அன்பு நண்பர்களே. விளவங்கோடு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த விஜயதரணி பாஜக பக்கம் போறாங்க அப்படிங்கிறது கடந்த சில நாட்களாகவே சமூக வலைதளங்கள்ல பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. இன்றைய நிமிட நேர செய்தியா அந்த விஜயதரணி அவர்கள் பாஜக பக்கம் நகர்வதை காங்கிரஸ் கட்சி உறுதி செய்திருக்கிறது. அது எப்படி காங்கிரஸ் கட்சி உறுதி செய்திருக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். கடந்த 2011 சட்டமன்ற தேர்தலில் அந்த தொகுதிக்கு சற்றும் சம்பந்தம் இல்லாத விஜயதரணி திடீர்னு வேட்பாளரா அறிவிக்கப்பட்டாங்க. தொகுதிக்கு சம்பந்தம் இல்லாத விஜயதரணியை எப்படி வேட்பாளராக அறிவிக்கலாம்னு சொல்லி அந்த நேரத்திலேயே விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காங்கிரஸ் கட்சிக்காரங்க பயங்கரமான போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்தாங்க. அப்படிதான் தொகுதிக்குள்ள முதன் முதல்ல அறிமுகமானாங்க விஜயதரணி. ஆனாலும் விஜயதரணிக்கு ஒரு வலுவான குடும்ப பின்னணி இருந்துச்சு. கவிமணி அப்படின்னு எல்லாராலும் போற்றி புகழப்படக்கூடிய கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுடைய பேத்தி அப்படிங்கிறது விஜயதரணியினுடைய மிக முக்கியமான அடையாளங்கள்ல ஒன்றா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றத்துல வழக்கறிஞரா பயிற்சி செஞ்சவர். இன்னும் சொல்ல போனா ப சிதம்பரம் அவர்களுடைய மனைவி நளினி சிதம்பரம் அவங்க கிட்ட பயிற்சி வழக்கறிஞரா இருந்து அவங்களுக்கு ஜூனியரா இருந்து பயிற்சி எடுத்துக்கிட்டவர். இதே போல மணிசங்கர் ஐயர் அவர்களோடும் மிக நெருக்கமாக அவரோடு பணி செய்தவர். அவர் கூடயும் வழக்கறிஞராக பயிற்சி எடுத்துக்கொண்டவர். இப்படி பல்வேறு தகுதிகள் இருக்கிறதனுடைய அடிப்படையில டெல்லி லாபி மூலமா தான் விளவங்கோடு தொகுதிக்கு முதன்முறையா அறிமுகமானாங்க விஜயதரணி. ஆனா 2011 முதன்முறையா அவருக்கு எதிர்ப்பு இருந்துச்சு. அந்த எதிர்ப்பு கிட்டத்தட்ட அவர் 3 முறை ஜெயித்திருந்த போதும் கூட கடந்த 2021 கூட அந்த எதிர்ப்பு இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஆனா அதையெல்லாம் மீறி விஜயதரணி எப்படி ஜெயிச்சாங்க அப்படிங்கறதனுடைய பின்னணி இந்த இடத்துல ரொம்பவே அவசியமானது. பொதுவா அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை தேசிய கட்சிகள் வலுவா கோலோச்சக்கூடிய ஒரு தொகுதி. இன்னும் சொல்ல போனா அந்த தொகுதிக்குள்ள பாஜக, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 3 கட்சிகளும் ரொம்ப வலுவாக இருக்கு. அதுல யாரு ரொம்ப அசுரபலத்தோட ரொம்ப வலுவா இருக்கான்னா காங்கிரஸ் கட்சி. அதனோட கம்யூனிஸ்டும் கூட்டணியில் இருக்கிறதுனால அங்க பாஜகவால ஒரு இடத்தை நெருங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல்ல இருக்கு. விஜயதரணி அங்க ஒவ்வொரு முறையும் ஜெயிக்கிறதுக்கு இன்னொரு வகையான காரணம் என்னன்னா அந்த தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வாக்குகள். அவங்க வழக்கமாவே என்னன்னா பாஜக வந்துடக்கூடாது அப்படிங்கக்கூடிய நோக்கத்துல காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஒரு சேர ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில விஜயதரணியும் மீண்டும் மீண்டும் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்க. விஜயதரணி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் அவரை பாராட்டலாம். அவர் தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய நாட்கள் சற்று குறைவா இருந்தாங்க கூட மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களை போல அவர் அதிகமா கமிஷன் வாங்குறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க உள்ளூர் வட்ட அளவுல. அதே நேரத்துல விஜயதரணிக்கு தொடர்ந்து எப்படியாவது தான் நாடாளுமன்றத்துக்கு போகணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா கடந்த 2019 பாராளுமன்ற தேர்தலில் வசந்தகுமாருக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்ட போதே எனக்கு ஆசை இருக்கு, எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி டெல்லியில போய் கடுமையான போராட்டங்கள்லாம் பண்ணுனாங்க விஜயதரணி. அவங்க ராகுல் காந்தியோடு தனக்கு இருந்த ஒரு பழக்கத்தை பயன்படுத்தி ராகுல் காந்தி கிட்டையும் ரொம்பவே அந்த கோரிக்கையை வலுப்படுத்தினாங்க. ஆனா அவங்களுக்கு சீட்டு ஒதுக்கப்படல. அதற்கு பின்பு 2019 போட்டியிட்டு ஜெயித்த வசந்தகுமார் அவர்களுடைய மறைவுக்கு பின்பு ஒரு இடைத்தேர்தல் வருது. அந்த இடைத்தேர்தலில் வசந்தகுமார் அவருடைய மகன் விஜய் வசந்த் போட்டியாளராக அறிவிக்கப்படுறார். அந்த நேரத்திலையும் எனக்கு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு போட்டியிடணும்னு ஆசை, எனக்கு சீட் தாங்க அப்படின்னு சொல்லி விஜயதரணி ரொம்பவே ஃபைட் பண்ணாங்க. ஆனா விஜயதரணிக்கு அப்பவும் ஒதுக்கப்படல. இந்நிலையில தான் இந்த முறையும் எனக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சீட்டு தாங்கன்னு காங்கிரஸ் கட்சியில பலகட்ட தொடர்ந்து முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா விஜயதரணிக்கு இந்த முறையும் சீட்டு ஒதுக்கப்படல அப்படிங்கக்கூடிய ஒரு அதிருப்தினாலதான் அவங்க பாஜக பக்கம் போறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையை தொடங்கி இருந்ததா கூறப்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் விஜயதரணிக்கு காங்கிரஸ் கட்சி மேல இதெல்லாம் மட்டும்தான் விமர்சனமான்னு கேட்டா இதை தாண்டின விமர்சனங்கள் இருந்துச்சு. காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் KS அழகிரியை மாற்றுவதா இருந்தா, அந்த இடத்த ஒரு பெண்ணுக்கு கொடுக்கறதா இருந்தா எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நீண்ட காலமா ஓப்பனாவே பத்திரிகையாளர்கள் கிட்ட பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா யாராவது காங்கிரஸ்ல என்ன மாற்றங்கள் கொண்டு வரணும்னு கேட்டா உடனடியா அவங்க சொல்லுவாங்க, ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க, மாநில தலைவர் வாய்ப்பு ஒரு பெண்ணுக்கு கொடுங்க, அது எனக்கு கொடுங்க அப்படின்னு கூட அவங்க கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் வழக்கறிஞரா இருக்கேன், மகிழா காங்கிரஸ்ல நீண்ட காலமா பொறுப்புல இருந்திருக்கேன், எனக்கு எல்லா தகுதியும் இருக்கு, சோ எனக்கு அந்த வாய்ப்பை தாங்க அப்படின்னு சொல்லி பகிரங்கமாவே கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க. சோ விஜயதரணியினுடைய இலக்கு அப்படின்னு சொல்றதுல மூன்று விஷயங்கள் இருந்துச்சு காங்கிரஸ் கிட்ட. அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகள் காங்கிரஸ் கட்சியில மூன்று விதமா நம்ம பார்க்கலாம். ஒன்று, நாடாளுமன்ற உறுப்பினருக்கு போட்டியிடுறதுக்கான வாய்ப்பை தாங்க அப்படிங்கிறது. அது விஜய் வசந்துக்கு தான் மீண்டும் கன்னியாகுமரி தொகுதியில சீட்டு அப்படிங்கிறது தான் கள நிலவரம். சோ அந்த கேட்டு அவருக்கு அடைக்கப்பட்டு விட்டது. இரண்டாவது கேட்டு அவர் கேட்டது மாநில தலைவர் பதவி தாங்க, ஒரு பெண்ணுக்கு தாங்க. ஜோதிமணியினுடைய பெயர் அதுல இருக்கிற போது ரொம்ப கொந்தளிப்போட கேட்டாங்க விஜயதரணி, எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்ப மாநில தலைவர் ரேஸ் அப்படிங்கக்கூடிய இலக்கு விஜயதரணியினுடைய இலக்குல ரெண்டா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அந்த மாநில தலைவர் பதவி KS அழகிரியிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய பதவிக்காலம் ஏற்கனவே முடிந்துவிட்ட நிலையில இந்த பறிப்பு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அவருடைய பதவிக்காலமும் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. இந்நிலையில தான் அந்த பதவியை காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த மிக முக்கியமான பொறுப்புகள்ல ஒன்றா இருக்கக்கூடிய, இன்னும் தேர்தல்லாம் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில கூட்டணி பேச்சுவார்த்தைகள்ல பங்கேற்கக்கூடியது, யாருக்கு சீட்டுங்கிறத ஒதுக்கக்கூடியது, இப்படி மிக முக்கியமான பணிகள் வரிசை கட்டக்கூடிய நேரத்துல இந்த பொறுப்பு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு, சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. சோ விஜயதரணியினுடைய இரண்டாவது வாசலையும் காங்கிரஸ் அடைத்திருக்கு. மூன்றாவதா விஜயதரணி அவர்களுடைய நீண்ட காலமா இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள்ல ஒன்று, என்ன சட்டப்பேரவையிலேயாவது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரா மாத்துங்க, காங்கிரஸ் சட்டப்பேரவை தலைவரா இருக்கணும் அப்படிங்கக்கூடிய கோரிக்கைகள்லாம் கூட தொடர்ந்து எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா சட்டப்பேரவையில அவருக்கு முன்வரிசையில இருந்த என்ன கூட பின்வரிசையில மாத்திட்டாங்க, காங்கிரஸ் திமுகவும் எனக்கு எதிராக சதி செஞ்சுட்டாங்க அப்படின்லாம் கூட பொதுவெளியிலேயே குற்றச்சாட்டு வைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க விஜயதரணி. சோ அவங்களுடைய மூன்றாவது மிக முக்கியமான கோரிக்கை, சட்டப்பேரவையினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரா என்ன போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பொறுப்பை இன்றைக்கு கிள்ளியூர் சட்டமன்றத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராஜேஷ்குமாருக்கு ஒதுக்கியிருக்கு காங்கிரசினுடைய தலைமை. சோ விஜயதரணியை நம்பர் 2 ஆக்கியிருக்காங்க மாவட்டத்திலே. அவங்க வந்து ஒரு 3 எம்எல்ஏக்கள் ஒருவராக இருந்தாலும் கூட காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டப்பேரவை தலைவர் என்கிற முறையில ராஜேஷ்குமார் முன்வரிசையில புரோட்டோகால்ல வந்துடுறாரு. சோ அவருடைய பக்கத்து தொகுதியை சேர்ந்தவர், ஒரே மாவட்டத்தை சேர்ந்தவர். சோ விஜயதரணி இதுக்கு இது இன்னமுமே காயப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அப்ப விஜயதரணி வைத்த மூன்றாவது கோரிக்கை காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டப்பேரவை தலைவர் பதவி, அந்த வாசலும் அடைக்கப்பட்டிருக்கிறது. சோ விஜயதரணியை காங்கிரஸ் கட்சி பொருட்படுத்தவில்லை அல்லது கன்சிடர் பண்ணல, அவங்க வந்து ஒரு டிமாண்டா ஏற்படுத்துறாங்களா, அல்லது காங்கிரஸ் கட்சியை வந்து அவங்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை எதுவுமே நடத்துனதா, அல்லது நடத்தி ஃபெயிலியர் ஆச்சா, அல்லது நடத்தவே இல்லையா என்பது அவங்க காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைமைக்கும் விஜயதரணிக்கும் அவர்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு விஷயம். அதே நேரத்துல விஜயதரணி கட்சி மாறப்போவதாக, அணி மாறப்போவதாக கிளம்புகிற வதந்திகள் என்று சொல்வது இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே கடந்த சட்டமன்ற தேர்தல் நேரத்தின் போதும் விஜயதரணி விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில அவர் போட்டியிடுவதற்காக காங்கிரஸ் சார்பில் கேட்டிருந்தாங்க. அந்த நேரத்துல பாஜகவில் அவர் இணைந்து விடுவார் அப்படிங்கக்கூடிய ஒரு பேச்சு பரபரப்பாக எழுப்பப்பட்டது. உடனடியாக கடைசியா அவருக்கு காங்கிரஸ் கட்சி சீட்டு கொடுத்தாங்க. இதற்கு முன்பு ஜெயலலிதாவை ஒருமுறை சந்தித்து அஇஅதிமுகவுடைய அன்றைய பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான ஜெயலலிதா அவர்களை சந்தித்திருந்தார். அப்பொழுது அதிமுகவில் இணைய போவதாக வதந்தி பரவியது. அதையெல்லாம் வதந்திகளாக இருந்தது. இப்பொழுது அவர் 3 வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கிற நேரத்துல விஜயதரணி பாஜகவில் இணைவதை தவிர வேறு வழி இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டிருப்பதாகத்தான் நாமும் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மற்றபடி விஜயதரணியினுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் எப்படி இருக்கும் என்பதை காலம் தீர்மானிக்கும், அவர் தீர்மானிப்பார், வாக்களிக்கும் மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.